rishabam,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும், அதான் பார்க்குறோம். இந்த மாதத்தினுடைய முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும், குரு பகவானுடைய பெயர்ச்சி. கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கே வர்றார். இது உங்களுக்கு மிகப்பெரிய தெய்வ அனுகூலம். இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் ஜென்மத்தில் குரு ஏதோ ஒரு விதத்தில் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம். வாழ்க்கையில் நமக்கு எல்லோருக்கும் தேவை தெய்வம் அனுகூலம்தான். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இறையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கே வர்றார். இதெல்லாம் பார்க்கிற போது நீங்கள் யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. கண்டிப்பாக கிடைக்கும் வெளிநாட்டு தொடர்புகள். வெளிநாட்டுக்கு எதுக்காக ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் பாஸ் பண்ணுவீங்க. அதோடு நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்புகள் அல்லது கிடைப்பதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் வந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு இருக்கும். ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். நீண்ட தூர பிரயாணம் அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறது அது உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும். எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான பயணங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதோடு இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக எனக்கு அப்பாவால் ஏதாவது காரியம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நம்முடைய அப்பாவால் நமக்கு காரியம் உண்டு. நல்ல விதமான அவருடைய அன்பு ஆதரவு நமக்கு கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்காமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் மாறி குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்கள் அதில் கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லை, மற்ற விஷயங்கள்லையும் சுப நிகழ்ச்சிகள்லையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தையால் மகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தையால் நற்பலன்கள், குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ரொம்ப நாளாக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம், பெருசாக ஹோப் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் அந்த நிலைமைகள் மாறி இறையருளால் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது நம்முடைய பொருளாதார நிலைகள். பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருந்தாலும் ஒரு பக்கம் இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் உங்கள் கையில் பணம் இருக்கும். அதுக்கப்புறம் எதிராக நீங்கள் முதலீடு பண்ணுவீங்க, இல்லாத தேவையில்லாத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதம் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குது, நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். பெரிய லெவலில் நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் எஃபர்ட் எடுத்து பண்ணாங்க தான் அத்தனை விஷயங்களும் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். தெய்வானுகூலம் இருக்கணும், நம்ம சும்மா இருக்க முடியாது. நம்முடைய முயற்சிகளில் நம்ம அடுத்தடுத்து மூவ் ஆகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கான வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகையினால கிரக நிலைகள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய இந்த காலங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ ஒவ்வொரு விஷயத்துலேயும் அதற்கான விலைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கான சூழ்நிலைகள், வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு அமையும். இல்லைன்னா சந்தர்ப்பத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். எடுக்கக்கூடிய டெசிஷன் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக எடுங்க. எல்லார்ட்டையும் ஒப்பீனியன் கேட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதம் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஏன்னா கோச்சாரத்தில் மூன்றாம் இடம் நம்முடைய எண்ணம், சிந்தனை, ஞாபக சக்தி, மனசு. ஸோ நம்முடைய மனம் என்ன சொல்கிறதோ அதை நீங்கள் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நெருங்கிய உறவினர்களால் நற்பலன்கள் உண்டு. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணமும் இருக்குது. அதனாலும் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தான் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு ட்ரேடிங் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்குறது, இது எல்லாமே இந்த மாதம் 10ஆம் தேதியோடு வச்சுங்க இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம். அதுக்கப்புறம் தொழில் நல்லா இருக்குமானா தொழில் இருக்கும், எதிர்பார்த்த வருமானம் லாபம் இருக்காது. நான் பெரிய லெவலில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன் அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் 10ஆம் தேதி வரைக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் வருமானங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் சுமார். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் க்ரானிக்காக எனக்கு டிசீஸ் இருக்குது, அதெல்லாம் குறையலை அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய நோய் குறையும். எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கட்ட முடியாத ஒரு காலத்தில் இருக்கேன், இதிலிருந்தெல்லாம் நான் எப்போ மீண்டு வருவேன்னா இந்த மாதமே அதற்கான வாய்ப்புகள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் அடைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதம் இருக்குது.
நீங்கள் எந்த விதமான கலைத்துறையில் இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு 10ஆம் தேதி வரைக்கும் தான் லாபம். அதுக்கப்புறம் சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. கலைத்துறையில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. 10ஆம் தேதி வரைக்கும் வருமானம் இருக்குது, அதுக்கப்புறம் சுமார். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் பார்த்திங்கன்னா 13ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உண்டு. அது வரைக்கும் 13ஆம் தேதி வரைக்கும் அரசியலில் மறைமுகமான தொல்லைகள், எதிரிகள் உண்டு. நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக இந்த மாதத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும், அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கெரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷபராசிக்கு சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி. அவர் பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி வரைக்கும் 12ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு வர்றார். 12ஆம் இடம்னாலே வேலையின் காரணமாக நமக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் இந்த மாதம் இருக்குது, ஷிஃப்டிங் இருக்குது. அது 19ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நிவர்த்தியாகும். ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு உங்களுடைய ப்ரொஃபஷன் மூலமாக இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் நல்லது ஒரு பேர் போன கம்பெனிகளில் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த மாதம் 19ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுடைய ப்ரொஃபஷன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விதமாக கை கொடுக்கும். அது வரைக்கும் நான் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரான்ஸ்ஃபருக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், முயற்சி பண்ணுங்கள். இதற்கு அத்தனைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் நம்முடைய சொந்த தொழில் எப்படி இருக்குது? நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஆனாலும் சொந்த தொழிலில் வருமான லாபம் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் முதலீடு, பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஆனாலும் அவர் திருப்தி இல்லாத மனநிலையில் இருப்பார். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு காலகட்டம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி.
இது எல்லாமே இருக்குது. இருந்தால் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். அதில் இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நட்பு வட்டாரம் நம்மளை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ணணும். அதுலேயும் இந்த மாதம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் சிவனோடு கூடிய அம்பாளை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, எங்கெல்லாம் பெருமாள் கோயில் இருக்கோ அந்த பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை மகாலட்சுமியை தரிசனம் பண்ணுங்கள், சேவிச்சுட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக முழு முதற் கடவுள் விநாயகர், அவரை இந்த மாதம் முழுவதும் கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச காரியங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.